ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய துலா ராசி அன்பர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன பலன்களானது உங்களுக்கு கிடைக்க இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன தடைகள்லாம் உங்களுக்கு ஏற்பட இருக்குது, அதெல்லாம் நீங்கள் சமாளிக்கிறதுக்கு என்ன வழிபாடுகள் செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களோட தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ பதிவை நீங்கள் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. துலா ராசி இல்லைனா துலா லக்கணத்தை உடைய துலா ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த நவம்பரில் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ துலா ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய யோகங்களானது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிர பகவான் ஒரு சிறப்பான இடத்துல இருக்காரு. உங்களுடைய ராசி அதிபதி ராசியிலே வந்து இருக்கிறாரு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு பழைய கடன்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் நீங்கள் வசூல் பண்ணிடுவீங்க. அதே போல் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து பணமும் வந்து கிடைக்கும். ஸோ தேவையான அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். எதிரிகளுடைய விஷயங்களும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா எதிரிகள் எல்லாருமே வந்து விழுந்து போவாங்க. உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே போல் வம்பு வழக்குகள்லையும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து தலையிடலை அப்படின்னாலுமே கூட உங்களுக்கு வெற்றிகள் கிடைச்சிடும். இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரத்துக்கான யோக அமைப்புகளும் இருக்குது. நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கி செயல்படுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை மட்டுமே வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ இது மாதிரி அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளானது துளாராசி நேயர்களுக்கு அடுத்த நவம்பரில் வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் செல்வாக்கு அப்படின்றது கொஞ்சம் உயரத்த ஆரம்பிக்கும். ஏன்னா உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் என்ன செய்துட்டு இருக்கீங்களோ, என்ன வேலையில் இருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு நிலையை வந்து கொண்டு கொடுக்கும். அதாவது அதில் வந்து நீங்கள் ஒரு உயர்வை வந்து நிச்சயமாக வந்து பார்ப்பீங்க. ஸோ நல்ல ஒரு வியாபாரமோ நல்ல ஒரு தொழிலோ இருக்குது அப்படிங்கும் பொழுது குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது காணப்படும். தாய் தந்தை மற்றும் இரத்த பந்த உறவுகள்கிட்டலாம் நல்ல ஒரு மேன்மையானது கிடைக்கும். ஸோ இங்கே இந்த டைமில் தான் உங்களுடைய மனசுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாக்குஸ்தானம் பலமடைய போகுது. ஸோ வாக்குஸ்தானம் பலமடையுது அப்படின்னா நாலு பேர் உங்களுடைய பேச்சை வந்து கேட்பாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் மரியாதை கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சமூக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, சொந்தமாக வந்து சுயமாக தொழில் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நிச்சயமாக ரெண்டு மடங்காவது லாபம் வந்து கிடைச்சிடும். அதனால் வந்து பெருசாக உங்களுக்கு பிரச்சனைலாம் இருக்காது. ஸோ எதிர்பார்த்த எல்லா மாற்றங்களுமே இந்த காலகட்டங்களில் நிகழ இருக்குது. நவம்பரை சிறப்பாகவே வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். சொல்லப்போனால் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்னா ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் ஆரோக்கிய பிரச்சனைகள் கூட நீங்கள் பார்க்கும். அடிக்கடி உங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, முதுகு பாதம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளோ வந்துட்டு போகலாம். கால்வலி இதெல்லாம் வந்து வர போகும். அது மட்டும் இல்லாமல் இதுதான் உங்களுக்கு வீணாக மனசுக்கு அழுத்தத்தையும் வீண் பதற்றத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னா உடன் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய பணியாட்களாக இருக்கட்டும், அவங்க மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை அப்படின்றது வந்து தான் போகும். இருந்தாலுமே இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே உங்களால் வந்து சரி கட்டவும் முடியும்.
பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதை பார்த்து நீங்கள் ஒதுங்கி போகாதீங்க. அதை வந்து எப்படி டீல் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்குமே அவசரப்படக்கூடாது. இந்த காலகட்டங்களில் எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகணும், இல்லை ஒப்பந்தங்கள் எதுவும் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா கூட அதிலலாம் கவனமாக இருக்கணும். ஸோ டாக்குமெண்ட்டை கண்டிப்பாக வெரிஃபை பண்ணி ஆகணும். ஏன்னா எப்போ எந்த இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா யாராலையும் சொல்லவே முடியாது. அதனால் இந்த டைமில் உங்களுடைய முன்கோபத்தை முற்றிலுமாக தவிர்த்துட்டு கண்டிப்பாக சிந்தித்து செயல்படுங்க. அதுவே உங்களுக்கு நிறைய வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். உத்தியோக ரீதியாக உயர் அதிகாரிகளோட வாக்குவாதங்கள்லாம் செய்யவே கூடாது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் செஞ்சுட்டு போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் எந்த ஒரு முடிவுமே நீங்கள் எடுக்காமல் இருங்க. இந்த ஐப்பசி முடிகிற வரைக்குமே கிட்ட எந்த ஒரு முடிவையுமே நீங்கள் எடுக்காதீங்க. அதுக்கப்புறமா ஏதோ மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னா கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க. உத்தியோகத்துலேயும் எந்த ஒரு மாற்றம் வருது அப்படின்னாலுமே அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஏன்னா மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நல்லது தான் வந்து கொடுக்க போகுது. நீங்கள் அதை வந்து மாற்றமாக வேணால் நினைக்கலாம், மற்றவங்க அதை உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை கூட நினைக்கலாம். ஆனால் வரக்கூடிய மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கோங்க, அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம். ஸோ ஐப்பசி முடிகிற வரைக்குமே எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. துளாராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும், அவசரப்படக்கூடாது. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகமும் இருக்குது அப்படின்றதுனால பெரும்பாலும் இந்த மாதத்தை உங்களுக்கு சாதகமாக்கி கொடுக்கும். அதாவது பழைய முதலீடுகளில் இருந்து இப்போ நீங்கள் பலன்களை பார்ப்பீங்க. ஸோ வேறு எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது தொழில் செய்துட்ருக்கீங்க, அதில் இன்ன வரைக்கும் எந்த ஒரு லாபத்தையும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா இப்போ அதன் மூலமாக எதுவும் பார்க்கலாம். வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஸோ நீங்கள் வாகனம் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அதுவும் வந்து நடக்கும். அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் பொழுது கட்டாயமாக அதுவும் நல்லபடியாகவே முடியும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நிறைய வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய தொழில் குறித்து இந்த மாதம் ஒரு புதிய முயற்சியை நீங்கள் வந்து திட்டமிடலாம். ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்தில் ஏதாவது புதுமையாக செய்யலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் உருவாகும். அது மாதிரி நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா அதுவும் வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளெல்லாம் கொடுக்கும். நிறைய தொழிலதிபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்களுடைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது அதை நீங்கள் செயல்படுத்தி பார்க்கும் பொழுது நிறைய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. ஸோ சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துல தான் இருக்கார் அப்படின்றதுனால பெரும்பான்மையான விஷயங்களை நீங்கள் வந்து துணிந்து செயல்படுத்தலாம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மற்ற கிரக நிலைகளால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஏற்படாது. அப்படியே ஒருவேளை உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்குது, பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் எளிமையாக ஒரு பரிகாரம் செய்துக்கிறது ரொம்ப நல்லது. பரிகாரம் அப்படிங்கும் பொழுது நீங்கள் எந்த கடவுளை இந்த டைமில் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்குமோ அதையும் நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ பரிகாரமாக தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வழிபாடுகளும் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ துளாராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் அனுமனை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அனுமன் சாலிசா, நரசிம்மர் கவசம் இதெல்லாம் வந்து அதிகமாக கேளுங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் வந்து சொல்லலாம். நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தவிடுபடியாயிடும். ஸோ அந்த பிரச்சனைகளில் இருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு இந்த ரெண்டு கடவுள்களுமே உங்களுக்கு துணையாக இருப்பாங்க.
ஸோ நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா பக்கத்தில் ஆஞ்சநேயர் இருக்காருன்னா அவரை போய் வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதும், ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்கிறது, வடமாலை சாற்றுறது, இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது எல்லாமே உங்களுடைய வசதிக்கு ஏற்ப உங்களால் செய்ய முடியும்னா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக போய் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான வழிபாட்டு முறைகளையும் எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் துளாராசிக்காரர்களுக்கு நிறைய அதிர்ஷ்டகரமான விஷயங்களானது இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழி நீங்கள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஏன்னா ஒருவருடைய வாழ்க்கையில் அவங்க சிறப்பான வெற்றி அடையலை, ஒரு உயர்ந்த நிலைக்கு போகலை அப்படின்றதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அவங்களுடைய ஜாதக ரீதியாக அவங்களுக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டகரமாக இருக்கோ அதெல்லாம் அவங்க செய்யாமல் ஒதுங்கி வைக்கிறது தான். ஸோ அதனால் உங்களுக்குன்னு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் என்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்து தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இதன் மூலமாக ஒருவருடைய வேலை வாய்ப்புகளை தீர்மானிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஏன்னா ஒருவருடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது அவங்க பிறந்திருக்கக்கூடிய நேரம் மற்றும் நாளை வைத்து தான் வந்து அந்த ஒன்பது கிரகங்களோட ஒப்பிட்டு நம்ம வந்து அதை வந்து உருவாக்குறோம். அந்த ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது ஒருவருக்கு சிறப்பான வேலை என்ன அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். நம்முடைய வாழ்வாதாரம் உயர்ந்து இருக்கணும் அப்படின்னா வருமானம் கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கணும். அந்த வருமானத்தை தீர்மானிக்கக்கூடிய வேலை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே உரியது என்ன அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுத்து அதன் வழி நீங்கள் வந்து நடந்து போகும் பொழுது தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சிறப்பான ஒரு உயர்வையும் வந்து பார்க்க முடியும். எது உங்களுக்கு தேவை இல்லாததோ அதை நீங்கள் செய்யும் பொழுது அதில் இருக்க இருக்க நீங்கள் லாஸ் தான் பார்ப்பீங்க. ஸோ எந்த ஒரு வளர்ச்சியுமே உங்களுக்கு இருக்காது. அதனால் உங்களுக்குன்னு உரிய விஷயங்கள் என்ன அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்களாம் நோட் பண்ணிக்கோங்க. துளாராசி நேயர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ அதனால் நீங்கள் தொடர்ந்து சுக்கிர பகவானை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சுக்கிர பகவானை நீங்கள் வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமைகளோ தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இல்லை வேறு எதுவும் முக்கியமான விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கூட மொத நீங்கள் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வு கிடைக்கும். அதோடு உங்களுடைய ராசி எண் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ஒன்று. இந்த நம்பர்களை தாண்டி அறுபத்தி ரெண்டு வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது வந்து ஏதாவது ஒரு விஷயம் மிகப்பெரிய விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த அறுபத்தி ரெண்டாம் நம்பரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நிறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு, பச்சை, நீலம் இந்த நிறங்களை நீங்கள் அதிகளவு வந்து பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும். ஸோ இது மாதிரியான நிறங்களை உங்களுடைய அன்றாட செயல்பாடுகளில் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பாருங்கள். ஸோ ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நிறங்களில் இருக்கக்கூடிய சட்டையை நீங்கள் அணிந்துட்டு போகிறது கூட உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்குரிய வேலை பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர், இசை மற்றும் நடிப்புத்துறை தான். இதை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும்.
அதே போல் துளாராசி நேயர்கள் தினசரி அணியக்கூடிய அணிகலன்களில் உங்களுடைய ராசிக்குரிய ஒரு கல் என்னென்னா வைரம் தான். இந்த வைரத்தை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு அணிகலன்களாக வச்சுக்கிறது உங்கள் கூடவே ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் ஓம்பல் இல்லை நீல சைபியார் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு கல்லையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாத்தையுமே உங்களுடைய அன்றாட வேலைகள்லையும் செயல்பாடுகள்லையும் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியானது கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் இது மாதிரி எதுவும் பயன்படுத்தாதவங்க கூட இனி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் துளாராசி நேயர்களாகிய நீங்கள் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்களை பற்றியும் பிறக்க இருக்கக்கூடிய நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, அடுத்தடுத்து என்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும் எளிமையாக செய்யக்கூடிய பரிகார முறைகளையும் கண்டிப்பாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்றவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களும் ரொம்ப எளிமையான முறையில் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கும். ஸோ அதையும் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும். இந்த வீடியோ பதிவு போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.